ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துதலை கொண்டு வருகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கவிருக்கிறதான காரியம் கிறிஸ்டியன் பேலன்ஸ் அல்லது கிறிஸ்துவத்தில் உள்ள நமக்கு இருக்க வேண்டிய சமநிலை என்று சொல்லி இந்த நாட்களிலே நாம் வாசிக்க இருக்கிறோம். பிரியமானவர்களே, கிறிஸ்துவ வாழ்க்கையிலே எதை செய்தாலும் அது சமநிலையாக ஒரு தராசிலே எப்படி பொருட்களை வைத்து அதற்கு எதிர்ப்புறத்திலே எடைகளை வைத்தால் அது சமநிலையில் இருக்குமோ, அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே சில காரியங்கள் சமநிலையில் இருக்கும்போது தான் நாம் சம ஒரு ஒரு பேலன்ஸ்ட் ஒரு கிறிஸ்டியன் லைஃப்பை நம்மாலே வாழ முடியும். பிரியமானவர்களே, அதற்கு சில காரியங்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். நாம் எப்பொழுதும் ஒரு சமநிலையான ஒரு கிறிஸ்தவனாக அல்லது ஒரு ஒரு பக்கமாய் ஒரே கொள்கையுடையவர்களாய் போய்விடாமல் நாம் பேலன்ஸாக நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை நடத்துவதற்கு சில காரியங்கள் நமக்கு அவசியப்படுகிறது. அவைகளை தான் இந்நாளிலே நாம் பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக நாம் பார்க்கவிருக்கிற காரியம் வேத தியானமும் ஜெபமும். ஆம், நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே சில நேரங்களிலே நாம் பார்க்கும் பொழுது நாம் என்ன செய்வோம் என்றால், ஜபம் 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 என்று சொல்லி ஜபத்தை முக்கியப்படுத்தி அதிக நாம் ஜெபிக்க ஆரம்பிப்போம். அல்லது வேதவசனம் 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 என்று சொல்லி வேதவசனத்திற்கு அதிக நேரத்தை கொடுத்து அதை வாசிக்க ஆரம்பிப்போம். அப்படி அல்ல பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபமும் வேதமும் கிறிஸ்துவ வாழ்க்கையினுடைய இரண்டு சிறகுகளாக காணப்படுகிறது. இந்த இரண்டு சிறகுகளிலே ஒரு சிறகை நாம் வெட்டிவிட்டோம் என்று சொன்னால் நாம் உயர எழும்பி பறக்க முடியாமல் இந்த பூமியிலேயே நாம் சுற்றி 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 ஒரு பக்கமாகவே சுற்றி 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 பறந்து கொண்டிருப்போம். அப்படி நாம் இருப்போம் என்று சொன்னால் ஆவிக்குரிய உன்னதமான நிலைக்கு நம்மாலே போக முடியாது. ஆகையினாலே நாம் சரியாக நம்முடைய வேத தியானமும் நம்முடைய ஜெபமும் ஒரு சமநிலையில் இருப்பதைப் போல நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக காணப்படுகிறது. என்னோடு கூட நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திற்கு திருப்பிக் கொள்ளுங்கள். அவர்கள் எழுந்திருந்து தங்கள் நிலையில் நின்றார்கள். அப்பொழுது ஒரு ஜாமம் மட்டும் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரின் நியாய பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. பின்பு ஒரு ஜாமம் மட்டும் அவர்கள் பாவ அறிக்கை பண்ணி தங்கள் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு ஜாமம் என்றால் ஆறு மணி நேரத்தை குறிக்கிறது. அவர்கள் ஆறு மணி நேரம் வேதத்தை வாசித்து ஆறு மணி நேரம் ஜெபிக்கிறதை இங்கு நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையிலே நாம் ஒரு நல்ல ஒரு சமநிலையான கிறிஸ்துவனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஜெபமும் வேத வாசிப்பும் இதோ சமநிலையில் தராசில் வைத்தால் இதிலும் இதிலும் எதுவும் இப்படி கீழோ மேலோ போகாமல் சரிசமமாய் நிற்கிற அளவிற்கு நம்முடைய வேத தியானமும் நம்முடைய ஜெப வாழ்க்கையும் காணப்படுகிறது. நாம் ஒருவேளை வெறுமனே நாம் ஜெபித்து கொண்டே இருப்போம் என்று சொன்னால், வேதத்தை விட்டுவிட்டு வெறுமனே ஜெபித்து கொண்டே இருந்தால் நமக்கு பலன் கிடைக்கும். ஆனால் நாம் வளர மாட்டோம். நாம் ஆவிக்குரிய காரியத்திலே நம்மாலே வளர முடியாது. அல்லது வெறுமனே நாம் படித்துக்கொண்டே இருந்தால் என்ன செய்வோம் என்று சொன்னால் நாம் வளர்ந்து கொண்டே போவோம். ஜெபிக்க மறந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கையிலே பலன் இல்லாமல் நம்மாலே எழுந்து நடக்கக்கூட, நாம் வளருவோம், நாம் நன்றாய் வளருவோம். ஆனால் நாம் அடுத்த காரியங்களை செய்வதற்கு நம்மளே பலன் இல்லாமல், ஏனென்றால் ஜெபம் இல்லை என்று சொன்னால் பலன் இல்லாமல் நாம் அந்த வளர்ந்த வளர்ப்புக்கு ஏற்றாற்போல் கிரியை செய்ய முடியாமல் அப்படியே ஒரே இடத்திலே தங்கிவிடுகிற ஒரு சூழ்நிலை உண்டாகும். இதோ நம் ஒன்று பேதுரு ரெண்டு மூன்றிலே வாசிக்கிறோம். என்ன என்னவென்று வாசிக்கிறோம் என்றால், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள் என்று சொல்லி இங்கே வேதம் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆம், ஜெபமும் வேத வாசிப்பும் ஒன்றுக்கொன்று இணையாக நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் சமநிலையில் தராசில் வைத்தால் சமநிலையில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் நாம் ஒரு பேலன்ஸ்டான அல்லது ஒரு சமநிலையான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை நம்மாலே வாழ முடியும் பிரியமானவர்களே. இரண்டாவதாக நாம் ஒரு சமநிலையில் பேலன்ஸாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு இரண்டு ஏற்பாடுகளும் தேவை. புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு என்று சொல்லி இரண்டு புத்தகங்களை ஒரே ஒரு புத்தகமாய் ஒன்று சேர்த்து தேவன் நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். இதோ சிலர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இனி நாம் புதிய பிரமாணத்திற்குள் தான் இருக்கிறோம், பழைய பிரமாணம் நமக்கு வேண்டாம் என்று சிலர் சொல்லுவார்கள். சிலர் சொல்லுவார்கள், பழைய பிரமாணம் மாத்திரம்தான், புதிய பிரமாணம் அல்லது புதிய உடன்படிக்கை எனக்கு வேண்டாம் என்று சொல்லி சொல்லுகிறதான சில கிறிஸ்தவர்களை, நவீன கால பிரசங்கிகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களை. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனத்திலே இப்படியாக வாசிக்கிறோம். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்துக் கொடுக்கிற வீட்டெஜமான் ஆகிய மனுஷனுக்கு ஒப்பாய் இருக்கிறான் என்று சொல்லி நாம் இங்கு வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. தேறின வேதபாரகன் யாவரும் என்ன செய்வார்கள் என்றால், புதியவைகளிலிருந்தும் பழையவைகளிலிருந்தும் எடுத்து நமக்கு கொடுக்கிறவர்களாக அவர்கள் காணப்படுவார்களாம். ஆம், புதிய ஏற்பாட்டை பழைய ஏற்பாட்டையும் நாம் விட்டுவிடக்கூடாது. புதிய ஏற்பாடும் பழைய ஏற்பாடும் தேவனுடைய இரண்டு உதடுகளாக காணப்படுகிறது. பழைய ஏற்பாடு ஒரு உதடும், புதிய ஏற்பாடு ஒரு உதடுமாக காணப்படுகிறது. இந்த இரண்டு உதட்டிலே ஏதாவது ஒரு உதட்டை நாம் பிரித்தெடுத்து விடுவோம் என்று சொன்னால் இங்கு வாயிலிருந்து வார்த்தை வராது. ஏதோ நாம் ஒரு உளறுகிறது போன்றதான காரியங்கள் தான் இங்கு வந்து கொண்டிருக்கும். சரியான ஒரு வார்த்தை தேவனிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சரியான வேத வசனத்தை, ஒரு சமநிலையான வேதத்தினுடைய ஒரு சமநிலையான படிப்பினைகளை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எனக்கு பழைய ஏற்பாடும் வேண்டும், புதிய ஏற்பாடும் வேண்டும். பழையதையும் நான் வந்து கடைபிடிக்க வேண்டும், புதியதையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அநேகர் இன்று இன்றைய நாட்களிலே சொல்லுவதுண்டு, நாம் புதிய ஏற்பாட்டு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஆகையினாலே இந்த புதிய ஏற்பாடு மாத்திரம் நமக்கு போதும், பழையவைகள் எல்லாம் எல்லாம் ஒழிந்து விட்டது என்று ஆண்டவர் சொன்னாரே என்று சொல்லி சிலர் நவீன கால பிரசங்கிகள் இப்படி பிரசங்கிக்கிற காரியங்கள் எல்லாம் உண்டு. இதோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி நான்கிலே அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி நாம் பார்ப்போம். அவர்களை நோக்கி, மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிறவைகளை எல்லாம் நிறைவேற வேண்டியதென்று நான் உங்களோடு இருந்த பொழுது உங்களுக்கு சொல்லிக்கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே என்றார். அவர் எவைகளெல்லாம் சொல்லுகிறார் என்று சொல்லி பாருங்கள். மோசேயினுடைய நியாயப்பிரமாணம், தீர்க்கதரிசிகளினுடைய ஆகமங்கள், சங்கீதங்கள் என்று சொல்லி அதை பிரித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இவைகளிலெல்லாம் என்னை குறித்து சொல்லி இருக்கிறது, அவைகளை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். எவைகளையுமே விட்டுவிட முடியாது பிரியமானவர்களே. இரண்டு ஏற்பாடுகளும் தேவனுடைய இரண்டு கண்களை போன்றது. அதை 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 நாம் சரியாக புரிந்து கொண்டால்தான் நாம் கண் திறக்கப்பட்டு தேவனுடைய வார்த்தையை சரியாய் அது எழுதப்பட்டிருக்கிற நோக்கத்தை சரியாக புரிந்து கொண்டு அவைகளை பின்பற்றுவதற்கு அவைகள் ஏதுவாக நமக்கு காணப்படும் பிரியமானவைகள். ஆகையாலே இரண்டு ஏற்பாடுகளையும் நாம் வாசிக்க வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டுக்குள்ளாக மறைக்கப்பட்டு வைத்திருக்கிறது. ஆம், இந்த புதிய ஏற்பாட்டிலே நடக்க வேண்டிய நிகழ்ச்சிகள் எல்லாம் பழைய ஏற்பாட்டிலே அவைகள் புதைக்கப்பட்டு மறைக்கப்பட்டு அவைகள் ஒரு நிழலாட்டமாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் தான் அவைகள் வெளிப்படுத்தப்பட்டு நிஜமாக வெளியே வருகிறது. ஒரு சில வசனங்களை நாம் வாசிக்கலாம். இதோ பழைய ஏற்பாட்டிலே நம்ம வாசிக்கிறோம். ஆதியாகமம் மூன்று பதினஞ்சிலே, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார். இவைகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுது அவர் அந்த சத்துருவின் தலையை நசுக்கினார் என்று சொன்னால், சிலுவை மரத்திலே ஆண்டவர் தொங்கி நம்முடைய பாவங்களுக்கு மரித்த பொழுது அந்த சாப பிசாசை, அந்த பாவத்திலே நம்மை தள்ளிவிட்டிருந்த அந்த பிசாசினுடைய தலையை சிலுவை மரத்தில் ஆண்டவர் நசுக்கி போட்டார். இந்த பழைய ஏற்பாட்டு இந்த தீர்க்க தரிசனமான இந்த வார்த்தைகள் புதிய ஏற்பாட்டிலே கொல்கதா மலையிலே ஆண்டவர் அங்கு நிறைவேற்றுகிறதாய் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்னும் ஒரு காரியத்தை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். ஏசாயா ஏழு பதினான்கிலே வாசிக்கிறோம், ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று சொல்லி. இதே வசனத்தை மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்றிலே வாசிக்கிறோம். அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். ஆம் பிரியமானவர்களே, அன்று தூதன் வந்து அங்கு சொல்லுகிறான், ஒரு குமாரன், ஒரு ஒரு கன்னிகைக்கு ஒரு குமாரன் பிறப்பான், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிட வேண்டும் என்று சொல்லி இந்த காரியங்கள் ஏற்கனவே பழைய ஏற்பாட்டிலே தீர்க்க தரிசனமாய் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகள் நமக்கு புரிய வேண்டும் என்று சொன்னால் இவைகளை நாம் அறிந்திருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எவைகளையும் நாம் தள்ளிவிட முடியவே முடியாது. ஆம் பிரியமான, ஆகையினாலே நாம் இரண்டு ஏற்பாடுகளையும் ஒன்று சேர்த்து அவைகளை படிக்கும் பொழுதுதான் அந்த இரண்டு ஏற்பாடுகள் தேவனுடைய உதடுகள் அவைகளிலிருந்து சத்தியமான நமக்கு தேவையான தீர்க்கமான வார்த்தைகள் அதிலிருந்து வெளிப்படும். பிரியமானவர்களே, இதோ தேவ ஆவியினாலே இந்த இரண்டு ஏற்பாடுகளும் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் வாசிக்கிறோம் ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு பதினேழுல என்ன வாசிக்கிறோம் என்று சொன்னால், வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படி அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதற்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமுள்ளவையாய் இருக்கிறது என்று சொல்லி இங்கு நாம் வாசிக்கிறோம். இங்கு புதிய ஏற்பாடு எல்லாம் தேவனுடைய ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்று சொல்லவில்லை. வேத வசனங்கள் எல்லாம், குறிப்பாக ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இந்த எல்லா வேத வசனங்களும் தேவ ஆவியானவர் தான் அவருடைய ஆவியினாலே ஜனங்களை ஏவி அவர் எழுத வைத்தார். ஆகையினாலே தேவன் ஒரு காரியத்தை செய்திருப்பார் என்று சொன்னால், ஆவியானவர் ஒரு காரியத்தை நமக்கு தந்திருப்பார் என்று சொன்னால், அவைகளை நாம் ஒருபோதும் ஒரு நாளும் அவைகளை அள்ளத் தட்டிவிட முடியாது. அவைகளை அணைத்துக் கொள்ளதான் வேண்டும். ஆகையினால் இரண்டு ஏற்பாடுகளும் நமக்கு முக்கியமானவைகளாக காணப்படுகிறது. இதோ யோவான் தனது சுவிசேஷத்திலே அவர் இப்படியாக சொல்லுகிறார். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். எப்படியெனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உண்டாயிற்று என்று. இரண்டு ஆகமங்களையும் ஒன்று இணைக்கிற ஒரு இடத்தை இங்கு யோவான் காண்பிக்கிறார். ஆம், நியாய பிரமாணம் மோசேயினால் வந்தது, ஆனால் இதோ கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவினால் வந்திருக்கிறது என்று சொல்லி இந்த நியாய பிரமாணத்தையும் நாம் விட்டுவிட முடியாது, இந்த கிருபையையும் சத்தியத்தையும் நாம் விட்டுவிட முடியாது. ஆகையினால் இரண்டையும் இணைத்து அவைகளை தேவன் நமக்கு ஒரு முழு புத்தகமாக கொடுத்திருக்கிறார். ஆகையினால் எதையுமே நாம் விட்டுவிட முடியாது பிரியமானவர்களே. நாம் வெறுமனே பழைய ஏற்பாட்டை மட்டும் வாசித்தால் என்னவா இருப்போம் என்று சொன்னால், நாம் மகிழ்ச்சியற்ற கிறிஸ்தவர்களாக அல்லது ஊழியர்களாக காணப்படும். வெறுமனே பழைய ஏற்பாடு மாற்றம் நாம் படித்துக்கொண்டே இருந்தால் நமக்கு அந்த மகிழ்ச்சி உண்டாயிருக்காது. மாறாக புதிய ஏற்பாட்டையும் சேர்த்து வாசித்தால் தான், அந்த இரண்டையும் சேர்த்து வாசிக்கும் பொழுதுதான் நமக்கு அந்த மகிழ்வு உண்டாகிறது பிரியமானவர்களே. ஒருவேளை நாம் வெறுமனே புதிய ஏற்பாட்டை மாத்திரமே வாசித்துக் கொண்டிருந்தால் நமக்கு மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் நாம் சத்தியத்தை முழுமையாய் அறியாத ஒரு சிறு பிள்ளைகளைப் போல அல்லது குழந்தைகளைப் போலதான் இருப்போம். ஏனென்று சொன்னால் புதிய ஏற்பாட்டில் இருக்கிறதான அநேக சத்தியங்கள் பழைய ஏற்பாட்டிலிருந்து தான் எடுத்து ஆளப்பட்டிருக்கிறது. பவுலானாலும் சரி, ஏதோ நாம் பார்க்கும் பொழுது எல்லா அப்போஸ்தலர்களும் மேற்கோள் காட்டும் பொழுது அவர்கள் பழைய ஏற்பாட்டில் இருக்கிறதான வசனங்களை எடுத்து கையாளுகிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆகையினாலே இரண்டு ஏற்பாடுகளும் தேவனுடைய இரண்டு உதடுகளாக காணப்படுகிறது. ஆகையினால் அதை நாம் விட்டுவிட முடியாது பிரியமானவர்களே. மூன்றாவதாக நாம் தேவன் மீது அன்புடையவர்களாகவும் அதே சமயத்தில் மனுஷர் மீதும் அன்பு காட்டுகிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். நம்ம எல்லாம் அநேக என்ன செய்வோம் என்று சொன்னால், அதிகமாய் தேவனுக்காக தேவன் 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 என்று சொல்லி ஆண்டவருடைய காரியங்களை குறித்து நாம் அதிகமாய் பிரயாசப்படுவோம், அதுக்கென்று ஓட ஆரம்பிப்போம். அதே சமயத்திலே ஆண்டவர் மனிதர்கள் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் என்று நம்மளுக்கு நமக்கு வந்து ஆண்டவர் அறிவுரை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களை. இதோ மத்தேயுவிலே நாம் வாசிக்கிறோம். மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது வரைக்கும் நாம் இப்படியாக வாசிக்கிறோம். அவர்களில் நியாய சாஸ்திரி ஒருவன் அவரை சோதிக்கும்படி, போதகரே, நியாய பிரமாணத்தில் எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுவதையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார். அவர் சொன்னார், முதலாவது உன் முழு பலத்தோடு அன்போடு எல்லாவற்றிலும் எல்லாம் எல்லாவற்றையும் அந்த முழுமையாய் உன் தேவனை நீ என்ன செய்ய வேண்டுமாம்? அன்பு கூற வேண்டுமாம். அப்படி நீ அன்பு கூறுவது போலவே உன் சக இதோ ஒரு சகோதரனோடு கூட உன்னுடைய உன்னோடு கூட இருக்கிற அந்த சகோதரனோடு கூடவும் என்ன செய்ய வேண்டுமாம்? அதே அளவிற்கு அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி நாம் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் சொன்னார் இதற்கு ஒப்பனையாய் இருக்கிற இரண்டாம் கற்பனை என்று சொல்லி. இது இரண்டாவது கற்பனை என்று சொல்லப்படுவதனாலே இது இரண்டாம் தரம் கற்பனை அல்ல. மாறாக ஆண்டவர் சொல்லுகிறார் இதற்கு இணையானது என்று சொல்லி. இன்னும் நாம் தெளிவாக இவைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இதோ நான் பொது மொழிபெயர்ப்பிலே இவைகளை நான் வாசிக்கிறேன். அவர் உன் முழு இருதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் ஆண்டவராகிய கடவுள் கடவுளிடம் அன்பு செலுத்து, இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. இதற்கு இணையான, இதற்கு மேலே நாம் வாசிக்கும் பொழுது அதிலே இதற்கு ஒப்பனையான என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கு இன்னும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது இதற்கு இணையான என்று சொல்லி. It's equal to the first command, it's equal to the first command என்று சொல்லி. ஸோ இது ஆண்டவரை நேசிப்பது எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே அளவு மனிதன் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி. இது செகண்டரி என்று ஆண்டவர் சொல்லவில்லை, இது பிரைமரி, இது செகண்டரி என்று ஆண்டவர் சொல்லவில்லை. இதற்கு சமமான இன்னொரு கட்டளை, இது இரண்டாவதாக சொன்னாலும் தேவன் சொல்கிறார் இதற்கு சமமான கட்டளை என்று சொல்லி, கற்பனை என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆகையினாலே நாம் எந்த அளவுக்கு நாம் தேவனை நேசிக்கிறோமோ அதே அளவிற்கு மனிதர்கள் மீதும் அன்பு செலுத்த வேண்டியது நம்முடைய தலையாய கடமையாக காணப்படுகிறது. ஒன்று யோவான் நான்கு இருபதிலே வாசிக்கிறோம். இயேசுவுக்கு அன்பாயிருந்தவர் யோவான் அவர் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார் என்றால், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அழகாக சொல்லுகிறார், நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டு தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யனாம். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாத ஒருவன் காணாத தேவனிடத்தில் அன்பு கூற முடியாது. ஆகையினால் தேவனிடத்தில் அன்பு செலுத்துகிறேன் என்று சொல்லும் பொழுதும் தன்னுடைய சக மனிதர்களோடு, நம்மோடு கூட வாழ்கிற மனுஷர்கள் மீதும் நாம் அன்பு செலுத்த வேண்டியது மிகவும் அவசியமாக காணப்படுகிறது. மத்தேயு சொல்லுகிற காரியத்தை சற்று கவனிப்போம். மத்தேயு இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றிலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒர்த்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விட்டுவிடாது இருக்க வேண்டும் என்று சொல்லி மத்தேயு இங்கு சொல்கிறார். நே தேவனை நாம் நேசித்து நேசிக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக என்ன செய்கிறோம் என்று சொன்னால், காணிக்கை, தசமபாகம் இவைகளை நாம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் தேவனை நேசிக்கிறோம். அதே சமயத்திலே நாம் மனுஷர்களை நேசிக்க வேண்டும். அதற்கு அடையாளமாக நாம் என்ன செய்ய வேண்டுமா? நீதி, இரக்கம், விசுவாசம் போன்ற இவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே காண்பிக்க வேண்டும். ஆகையினால் தேவனை பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே அவர் எப்படி இருந்தார் என்று சொன்னால், சமநிலையில் சமநிலையில் அவர் அவர் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆம், ஆதி திருச்சபை அது எப்படி இருந்தது? ஆதி திருச்சபையிலே நாம் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஏழு வாசிக்கிறோம். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். அந்த தேவன் மீது அந்த பக்தி, அதே நேரத்தில் ஜனங்கள் எல்லாரிடத்திலும் அவர்கள் தயவு பெற்றிருந்தார்களாம். அந்த சமநிலையான அந்த தராசு இங்கு நிற்கிறதை பார்க்கிறோம். ஒரு சமநிலையான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை, ஒரு பேலன்ஸான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் தேவனிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும், மனுஷனிடத்திலும் நாம் அன்பு செலுத்த நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் என்ன வாசிக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது அவர் தேவகுமாரன் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவகுமாரன் என்று வாசிக்கிறோம். வெளிப்படுத்துதலே ரெண்டு பதினெட்டுல வாசிக்கும் பொழுது, தியத்தீரா சபை தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், அக்கினி ஜுவாலை போன்ற கண்களும் பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதங்களும் உள்ள தேவகுமாரன் சொல்லுகிறதாவது என்று சொல்லி இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தேவகுமாரன் மாத்திரம் அல்ல, அவர் மனுஷகுமாரனாகவும் காணப்படுகிறார். அவர் தேவகுமாரனாகவும் காணப்படுகிறார், அவர் மனுஷகுமாரனாகவும் காணப்படுகிறார். என்னோடு கூட மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திற்கு திருப்பிக் கொள்வீர்கள் என்று சொன்னால், மனுஷகுமாரன் போஜனம் பண்ணுகிறவராய் வந்தார், அதற்கு அவர்கள், இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன், ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்கிறார்கள். ஆனாலும் ஞானமானது அதன் பிள்ளைகளால் நீதியுள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படும் என்று சொன்னார். பார்க்கும் பொழுது தேவன் அவர் தேவகுமாரனாகவும் இருந்தார், அவர் மனுஷகுமாரனாகவும் இருந்தார். அதனாலே தேவன் என்ன சொல்லுகிறார் என்றால், ஒரு சமநிலையான கிறிஸ்துவ வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் தேவனிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும், மனிதனிடத்திலும் நமது அன்பை காண்பிக்க வேண்டும். இயேசு வளரும் பொழுது அவரை குறித்து என்ன சொல்லுகிறது வசனம்? அவர் இயேசு அவர் வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவரை குறித்து வசனம் இப்படி சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது என்றால், லூக்கா ரெண்டு ஐம்பத்தி இரண்டிலே வாசிக்கிறோம், இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்திலும், சற்று கூர்ந்து கவனிப்போம், தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார் என்று சொல்லி, அவர் தேவனை தேவனோடு கூட அவர் நல்ல ஒரு ஐக்கியம் கொண்டிருந்தார். அதோடு கூட மனுஷர்களோடு ஒரு நல்ல உறவை அவர் வைத்திருந்ததான ஒரு நபராக காணப்பட்டார். ஆகையினால் தான் வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாக விருத்தி அடைந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதோ சிலுவை நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது பிரியமானவர்களே. சிலுவை நமக்கு என்ன பாடம் கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், இதோ இந்த நெடுக்கு மரம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நமக்கும் தேவனுக்கும் மத்தியில் இருக்கிறதான அன்பையும் உறவையும் குறித்து பேசுகிறது. இந்த குறுக்கு மரம் என்ன பேசுகிறது என்று சொன்னால், மனிதனுக்கும் மற்ற மனிதனுக்கும் சக மனிதர்களிடத்தில் இருக்கிறதான அன்பை குறித்து பேசுகிறது. இயேசு தாம் மரிக்கிற சூழ்நிலையிலே கூட அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், தேவனை நீ நேசி, மனுஷனையும் நீ நேசி என்று சொல்லி சிலுவையிலே மரிக்கும் பொழுது கூட அவர் சரியான ஒரு காரியத்தை, சமநிலையான ஒரு காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போயிருக்கிறார் பிரியமானவர்களே. ஆகையினாலே நாம் ஒரு சமநிலையான கிறிஸ்தவர்களாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் தேவனையும் நாம் நேசிக்க வேண்டும், மனிதர்களையும் நாம் நேசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. இதோ இன்னொரு ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம். நாம் குடும்பம் மற்றும் ஊழியம் இவைகளிலே சமநிலையாக காணப்பட வேண்டும். சிலர் குடும்பத்தை பார்த்து பார்த்து குடும்பத்தையே கவனித்துக் கொண்டிருந்து தேவனுடைய ஊழியத்தை விட்டு விடுவார்கள். சிலர் ஊழியம் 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 என்று சொல்லி குடும்பத்தை கை கழுவி விடுவார்கள். ஆனால் அப்படி இருக்க அப்படி இருந்தால் நாம் ஒரு சமநிலையான ஒரு கிறிஸ்தவர்களாக அல்லது சமநிலையான ஒரு ஊழியனாக காணப்பட முடியாது. வேதவசனம் என்ன சொல்லுகிறது? ஒன்று தீமோத்தேயு மூன்று ஐந்திலே வாசிக்கிறோம், ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான் என்று கேட்கிறது. ஆகையினால் நான் என்னுடைய குடும்பத்தையும் விசாரிக்க வேண்டும், என் தேவனுடைய ஊழியத்தையும் எடுத்து நடத்த வேண்டும். இது இவைகள் இரண்டும் தராசிலே சமனாக சமன் செய்யப்பட்ட ஒரு அளவிற்கு இருக்க வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது பிரியமானவர்களே. இயேசு என்ன செய்தார்? இயேசு தனது பரம தந்தைக்கும் தனது பூவுலக குடும்பத்திற்கும் சரிசமமாய் ஊழியம் செய்திருக்கிறார். தன்னுடைய பரம தந்தைக்கும் இந்த பூவுலக குடும்பத்திற்கும் சரிசமமாய் அவர் வாழ்ந்த நாட்களிலே அவர் ஊழியம் செய்திருக்கிறார். அவர் தன்னுடைய எல்லா காரியங்களும் செய்திருக்கிறார். என்னோட கூட லூக்கா இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் எடுத்துக்கொள்ளுங்கள், நாம் வாசிப்போம். அதற்கு அவர், நீங்கள் என்னை ஏன் தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார். தங்களுக்கு அவர் சொன்ன வார்த்தை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடனே கூட போய் நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அதை அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள். அவருக்கு அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்தில் வைத்து கொண்டாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது வாசிக்கிறோம் நாற்பத்தி ஒன்பதிலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னை ஏன் தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியது என்று அறியீர்களா என்றார். இங்கு தன்னுடைய பிதாவுக்கு செய்ய வேண்டிய அந்த பொறுப்பு, தேவனுக்கு அந்த செய்ய வேண்டிய ஊழியம் இங்கு நாம் இங்கே வாசிக்கிறோம். ஐம்பத்தி ஒன்றில் இப்படி வாசிக்கிறோம், பின்பு அவர் அவர்களுடனே போய் நாசரேத்து ஊரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். தன் குடும்பத்திற்கு செய்ய வேண்டியதை தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் செய்து அவர் அங்கு கீழ்ப்படிந்து தன் குடும்பத்திற்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை அவர் நிறைவேற்றினது மாத்திரமல்ல, தன்னை எதற்காக அழைக்கப்பட்டாரோ, தன் பரமபிதா எதற்காக இந்த பூமியிலே அவரை மனுஷனாக பிறக்க வைத்தாரோ அவைகளிலும் அவர் சரியாக இருக்கிறதை பார்க்கிறோம் பிரியமானவர். ஆகையினாலே இதோ ஊழியமும் குடும்பமும் எப்பொழுதும் நம்மால் சரிசமமாக நடத்தப்பட வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. இதோ இந்த நேரத்திலும் கூட அப்படியே நம்மை நாமே தேவ சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். ஒரு சமநிலையான ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். ஏனோ தானோ என்று ஒரு பக்கமாய் ஓரமாய் ஒரு ஓரமாகவே போய்விடாமல் சரிசமமாய் தராசிலே நிறுத்தப்படும் பொழுது ஒரு சமமான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை, ஒரு சமநிலையான கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழ்கிற ஒரு தேவ பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, நல்ல ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அநேக நாளிலே என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே இந்த சமநிலையிலே நாங்கள் தவறி இருக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, ஆவியானவரே, எங்களை முற்றிலும் ஆட்கொள்ளும் ஆண்டவரே. உம்முடைய நல்ல ஆவியானவர் அப்பா எங்களை செமையான பாதையில் நடத்தும்படிக்கு ஓ பக்தன் வேண்டுகிறாரே, அதை போல நாங்களும் வேண்டுகிறோம் ஆண்டவரே. எங்களை செமையான பாதையில் நடத்தும். எங்களுடைய வாழ்க்கையில் எவைகளெல்லாம் சமமாய் இருக்க வேண்டுமோ, எவைகளெல்லாம் பேலன்ஸா இருக்க வேண்டும் ஆண்டவரே, அந்த காரியங்களிலே எங்களை பேலன்ஸாக வைத்து எங்களை ஒரு நல்ல பேலன்ஸ்டு ஆண்டவரே ஒரு கிறிஸ்தவர்களாக அல்லது ஒரு ஊழியர்களாக ஆண்டவரே எங்களை பயன்படுத்தும் ஆண்டவரே. உம்மிடத்திலே வந்து நிற்கிறோம். எங்களை பயன்படுத்தி இந்த மகா பெரிய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை சேர்த்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Yeah.